வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி agriland மாதிரி நிறைய போட்டுகிட்டே இருக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு தென்னந்தோப்பு சேல்ஸுக்கு போட்டிருக்கோம். இது வந்து ஒரு செம்மண் பூமி, நல்லா வளர்ந்த தென்னை மரங்களோடு இருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஃபுல்லாக எல்லா பக்கத்துலேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மரத்தில் காய் வச்சுருக்கு. நல்லா வருமானம் வர வகையில் இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இந்த இடத்துல போரு, அப்புறம் மின்சார வசதி இது எல்லாமே இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, இதெல்லாம் போய் பாருங்கள். மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களுக்கு வீடியோஸை கூட நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக ரெண்டு ஏக்கர் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே அக்ரி தான் போட்டிருக்காங்க, தென்னந்தோப்பாக தான் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மரங்கள் வளர்ந்த மரங்களாக இருக்குது, காயும் வச்சுருக்குங்க எல்லாத்துலேயுமே. மொத்தமாக ரெண்டு ஏக்கர் இருக்குது. இந்த ரெண்டு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுனா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக வாங்கி போட்டு நல்லா வருமானம் வர வகையில் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். எல்லாமே பாருங்கள், செவ்வளனியாகவும் இருக்குதுங்க. இப்போ இளநீலாம் தேங்காய் இளநீலாம் டிமாண்டாக போயிட்டுருக்கனால இது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரியகுளமில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. தேனியில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு agriland, நீர் வளமுள்ள ஒரு ஏரியா தாங்க. நீங்கள் வாங்கி போட்டாலும் நல்ல ஒரு விவசாயத்துக்கெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு பயிர் வகைகள் இதுலேயே தென்னந்தோப்புக்குள்ளேயே பயிர் வகைகள் விவசாயம் பண்ணுறதுனால நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ரெண்டு ஏக்கர் இருக்குதுங்க. மொத்தமாக எழுபது லட்சம் வரும். இன்னும் உங்களுக்கு உட்காந்து பேசினா குறையலாங்க. உங்களுக்கு பாருங்கள், இதிலே தட்டும் போட்டிருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குது. நீங்கள் இந்த கேப்லாம் கூட நீங்கள் பயிர் வகைகள் வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. மொத்தமாக ரெண்டு ஏக்கருக்கு போரு சர்வீஸ் எல்லாம் இருக்குதுங்க. ஃபுல்லாக fencing போட்டு வச்சுருக்காங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.